Hallelujah, Amen, hallelujah, hallelujah, Amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் அன்புக்குரிய இறை மக்களே, மீண்டும் ஒரு முறை இந்த தவ காலத்தில் உங்களை சந்திக்கிறேன். இன்று தவ காலத்தினுடைய முதல் வெள்ளியில் நாம் இருக்கிற பொழுது நாம் தொடங்கக்கூடிய இந்த ஒருத்தல் முயற்சிகளை, நோன்பு செயல்பாடுகளை எல்லாம் ஒன்று பரிசோதித்து பார்க்கவும். என்னுடைய நோன்பும் என்னுடைய ஒருத்தல் முயற்சிகளும் இறைவனை மாட்சிப்படுத்த இருக்கிறதா அல்லது என்னை மேன்மைப்படுத்துவதற்காக இருக்கிறதா என்பதை நாம் அலசி ஆராய வேண்டும். இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு ஒருத்தல் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக தவ காலத்தில் நிறைய பிறர் அன்பு பணிகளை செய்கின்றோம். சிலர் உணவை தவிர்த்து வாழ்கிறார்கள், சிலர் தவ உடைகளை அணிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எதற்காக இது எல்லாம்? சிலர் உணவை தவிர்ப்பது, இந்த தவ காலத்திலாவது கொஞ்சம் சாப்பாடை குறைச்சோம்னா உடம்பு குறையுமே என்ற எண்ணம் சிலருக்கு இருக்கலாம். அல்லது சிலர் இந்த தவ உடைகளை அணிந்து வெளியே நடக்கிற பொழுது பரவாயில்லையே, தவ காலத்தில் எவ்வளோ பக்தியோடு இருக்கிறானே என்று அடுத்தவங்க என்ன மேன்மையோடு பார்ப்பார்கள் என்ற ஒரு எண்ணம் கூட நமக்கு இருக்கலாம். ஆனால் அடிப்படையிலே இந்த ஒருத்தல் முயற்சிகள், நோன்பு செயல்பாடுகள் எல்லாம் என்னை இட்டு செல்ல வேண்டியது எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனையும் பிறரையும் நேசிப்பதற்கு மட்டும்தான். இந்த ரெண்டு லட்சியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இல்லை என்றால் என்னுடைய நோன்பு செயல்பாடுகள் எல்லாம் வீணானது. காரணம், நான் என்னை அன்பு செய்வதற்காக அல்ல, என்னை மேன்மைப்படுத்திக் கொள்வதற்காக அல்ல நான் என்னுடைய ஒருத்தல் முயற்சிகள், மாறாக இன்னும் நெருக்கமாக இறைவனோடு என்னை ஒன்றிப்பதற்கு இந்த ஒருத்தல் முயற்சிகள் எனக்கு உதவி செய்ய வேண்டும். ஆண்டவரை நேசிக்க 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 அகஸ்தினார் சொல்லுகிறாரே, ஆண்டவரே, நான் உமக்காகவே படைக்கப்பட்டிருக்கிறேன், என்னுடைய ஆன்மா உம்மை வந்து அடையும் வரை நான் நிம்மதி இழந்து கிடக்கிறேன் என்பது அந்த ஒரு தாகம் நமக்குள் இருக்கணும். நான் யாருக்காக படைக்கப்பட்டிருக்கேன் என்பதை உணர்ந்து கொண்டு, என்னை இறைவன் அவருக்காக படைத்திருக்கிறார், அவர் கூட இருக்க படைத்திருக்கிறார். எனவே இந்த ஒருத்தல் முயற்சிகள் எல்லாம் என்னை அழைத்து செல்ல வேண்டியது இறைவனோடு இன்னும் நெருக்கமாக கூட இருப்பதற்கு நமக்கு உதவி செய்ய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அடுத்து இரண்டாவது மிக முக்கியமானது, இறை வார்த்தை வழியா இறைவன் நமக்கு சொல்லிக் கொடுப்பது, என்னுடைய ஒருத்தல் முயற்சிகள் எனக்கான தேவைகளை நான் உற்று பார்ப்பதற்கு பதிலாக சக மனிதனுடைய தேவையில் பங்கெடுக்கின்றவனாக என்னை அது மாற்ற வேண்டும். கடவுளுடைய இரக்கத்தை நான் அனுபவிக்க நான் இரக்கம் உள்ளவனாக மாற வேண்டும். அதைத்தான் யாக்கோபு தன்னுடைய முதல் திருமுகத்திலே 26 முதல் வார்த்தையில் ரொம்ப அழகா சொல்லி வைக்கிறார். உண்மையான பக்தி, சமய பற்று என்பது என்ன? The true devotion என்று சொல்லுகிறார். உண்மையான பக்தி என்பது நான் தவங்களை செய்து கொண்டு, ஒருத்தல் முயற்சிகளை செய்து கொண்டு, உபவாசம் இருந்து கொண்டு இருப்பது மட்டுமல்ல பக்தி என்பது. மாறாக ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது, கைவிடப்பட்டோருக்கு கை தாங்கலாக இருப்பது, கண்ணீர் வடிப்பவருக்கு ஆறுதல் கொடுப்பது, பிறருடைய வாழ்க்கையின் கண்ணீரிலே பங்கெடுப்பது. என் கண்கள் என்னை உற்று பார்ப்பதை விட அடுத்தவனை உற்று பார்க்கிற பொழுதுதான் என்னுடைய பக்தியும் ஒருத்தல் முயற்சிகளும் அர்த்தம் உள்ளதாக மாறுகிறது. அதன் அர்த்தம், நான் இன்னொரு இயேசுவாக ஒரு மாற்றம் அடைய வேண்டும். காரணம், மனிதனுடைய கண்கள் தன்னை உற்று பார்த்து கொண்டிருக்கிறது. எனக்கு என்ன தேவை, என்னுடைய தேவை நிறைவேற்றப்படுகிறதா, நான் பாராட்டப்படுகிறேனா, நான் அங்கீகரிக்கப்படுகிறேனா, நான் ஏற்றுக்கொள்ளப்படுகிறேனா என்பதை தான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் நாம. மனித உள்ளம் அதைத்தான் விரும்புகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கை அப்படி அல்ல. எப்பொழுதும் அவருடைய கண்கள் பிறரை உற்று பார்த்தது, பிறருடைய குறைகளை உற்று பார்த்தவரை நேசிக்க ஆரம்பித்தது. அதுதான் இயேசுனுடைய ஒரு வாழ்வாக இருந்தது. என் அன்புக்குரியவர்களே, இந்த தவ காலத்திலே நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் இயேசுவாக ஒரு மாற்றம் அடைந்து, எப்படி ஆண்டவர் சக மனிதனை தேடிச் சென்று நன்மைகள் செய்தாரோ அதுபோல என் உள்ளமும் பிறருக்கான நன்மைகளை தாங்கிக் கொண்டிருக்கிற ஒரு தேவாலயமாக இருந்து கொண்டு, அந்த தேவாலயம் எல்லா மனிதரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடமாக மாறி, அங்கே என் வாழ்வு பிறருக்கு நன்மையாகவும் பிறருடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரு இடமாகவும், என் வாழ்வின் வழியாக பிறர் வாழ்வு நன்மை உள்ளதாக மாறுவதற்கும் இறை அருள் வேண்டுவோம். அன்பு தெய்வமே, எங்களை உம்மை போல மாற்றும் ஆண்டவரே. நாங்கள் உம்மை போல நன்மை உள்ளவர்களாக வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.